கிட்டத்தட்ட இது ஒரு குரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். எல்லா நோய்களுக்குமே இந்த மருந்து, அதாவது நீங்கள் மெயின் மெடிசன் எடுக்கிறீங்கன்னா, சித்தாலேயே எடுக்கிறீங்கன்னா, அது கூட சேர்த்து இந்த சீந்தில் சர்க்கரை கொஞ்சமாக எவ்வளோ எடுக்கணும்னா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு எடுத்தாலே போதும், அவ்வளோ எஃபெக்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த சீந்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிக்கும். முக்கியமாக இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்கேல்புக்குமே இரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதே மாதிரி இதய தசைகளுக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நமக்கு லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலோ, ஸ்ப்ளீனில் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குங்க. ஸ்ப்ளீனோமெகாலி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இது வந்து ஈரல், அதாவது மண்ணீரல் வீக்கம் அப்படின்ற பிரச்சனை. இது இருந்ததுன்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும், நிறைய ஹேர் ஃபால் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ரீசனே தெரியாமல் ஹேர் ஃபால் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே சரி செய்யறதுக்கு இந்த சீந்தில் மற்றும் சீந்தில் சர்க்கரை பயன்படுது.